MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஜப்பானில் வேகமாக டிரெண்டாகி வரும் ,'Friendship marriage' பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த ட்ரெண்டு இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா அவ்வளவுதான். சரி நேயர்களே, இது பற்றி இப்போது பார்க்கலாம். Friendship marriage, காதலும் திருமண உறவுகளும் நாளுக்கு நாள் அதிக சிக்கல்களை சந்தித்து வருகின்றன. வெஸ்டியில் தொடங்கி ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் வரை பல புதிய உறவு முறைகள் காதலுக்கும் திருமணத்துக்கும் இடையில் வந்துவிட்டன. இந்த பட்டியலில் அடுத்து புது வரவாக வந்திருக்கிறது ,'Friendship marriage'. இந்த பெயர் கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும் இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். முதல் கட்டமாக ஜப்பானில் இந்த உறவு முறை பரவி வருகிறது. பல இளைஞர்கள் தங்களை இந்த நட்பு திருமணம் என்ற உணர்வில் இணைத்துக் கொள்கிறார்கள். இது ஒரு பாரம்பரிய திருமணமும் அல்ல. திரைப்படங்களில் வருவது போல இரண்டு சிறந்த நண்பர்கள் தங்கள் உறவை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் திருமணமும் அல்ல. நட்பு திருமணம் என்றால் என்ன? ஜப்பானில் அதிகமான மக்கள் ஏன் அதை தேர்வு செய்கிறார்கள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நட்பு திருமணம், ,'Friendship marriage' என்றால் என்ன? பெயரிலேயே குறிப்பிட்டுள்ளது போல நட்பு திருமணம் என்பது ஒரு புதிய வகை உறவாகும். இந்த உறவில் இரண்டு பேர் சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக குழந்தைகளை பெறலாம். ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உடலுறவும் கொள்ள வேண்டாம் அல்லது கணவன் மனைவியாகவோ நெருக்கமாகவோ இருக்க வேண்டாம் என மனப்பூர்வமாக முடிவு செய்வார்கள். எனவே அவர்கள் பொதுவாக குழந்தைகளை ஒன்றாக பெற்றுக்கொள்ள மற்ற மருத்துவ வழிகளை தேர்வு செய்கிறார்கள். ஜப்பானில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நட்பு திருமணங்களில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஜப்பானில் சுமார் ஐநூறு பேர் நட்பு திருமணங்களில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பல தம்பதிகள் பொதுவாக இதில் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பற்றி விவாதித்து ஒப்பந்தம் செய்து கொள்வதாகவும் பகிர்ந்துள்ளார்கள். இது ஒரு வகையான முன்னேற்பாடாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் விருப்பமான உணர்வுகள், பொதுவான ஆர்வங்கள், அவர்களின் விருப்பமான உணவுகள், பொதுவான ஆர்வங்கள், செலவுகள், பெற்றோருக்குரிய பொறுப்புகள் மற்றும் பலவற்றை பற்றி விவாதிக்கிறார்கள். ஏனெனில் ஒரு உறவில் காதல் அம்சங்கள் இல்லாமல் வாழ ஒரு இணக்கமான ரூம்மேட் மட்டுமே அவர்களுக்கு வேண்டும். ஜப்பானில் உள்ள நட்பு திருமணங்கள் பற்றிய தரவு இந்த வகையான ஏற்பாட்டை தேர்ந்தெடுக்கும் பெரும்பாலான மக்கள் சராசரிக்கும் மேல் வருமானம் உள்ளவர்கள் என்பதையும், அவர்கள் பொதுவாக உடலுறவை வெறுப்பவர்களாகவோ அல்லது ஓரின சேர்க்கையாளர்களாகவோ இருப்பார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. மேலும் அவர்கள் பொதுவாக ஒரு பாரம்பரிய திருமணத்தை விட நீண்டகால தோழமையை தேடுகிறார்கள். இதில் உடல் மற்றும் உணர்ச்சி நெருக்கம் மற்றும் நிதி சார்ந்த இணைச்சார்பு ஆகியவையும் அடங்கும். ஜப்பானில் மிகவும் பிரபலமான நட்பு திருமணங்களின் கருத்தை விளக்கி ஜாவோ லீ என்ற திருமண வழக்கறிஞர் இந்த உறவை நண்பர்களை விட அதிகம், காதலர்களை விட குறைவு என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்தியாவிலும் மேற்கிலும் பிரபலமடைந்து வரும் மற்றொரு புதிய உறவு போக்கு ஸ்லீப் விவாகரத்து ஆகும். ஸ்லீப் விவாகரத்து என்பது மக்களிடையே நடக்கும் பாரம்பரிய விவாகரத்து அல்ல. திருமணமாகி காதலனுடன் காதலுடன் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் இருக்கும்போது ஒரு ஜோடி வெவ்வேறு படுக்கைகளில் தனித்தனியாக தூங்க முடிவு செய்யும் போது பயன்படுத்தப்படும் சொல்லாகும். வெவ்வேறு வேலை அட்டவணைகள், தூக்க முறைகள், ஒருவர் குரட்டை விடுதல் போன்ற பல்வேறு காரணங்களால் அத்தகைய தம்பதிகள் ஒரு நல்ல இரவு தூக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள் என்பதே இதன் அர்த்தம். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.